ஓம் சாந்தி. ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் இப்பொழுது வியக்தத்திலிருந்து அவ்வியக்தமாக மாற வேண்டும். இதுதான் நம்முடைய குறிக்கோளாகும். பிரம்ம பாபா எப்படி அவ்வியக்தம் ஆனாரோ அதே போன்று நாமும் ஆக வேண்டும். ஒரு விஷயத்தை முதலில் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதில்தான் பரமசுகம் அடங்கி இருக்கின்றது. கலியுக வாழ்க்கையில் சுழண்டு கொண்டு இருக்கின்றோம் என்றால் அதில் எந்த சுகமும் இல்லை. துக்கம், கஷ்டங்கள் அதிகரித்துக் கொண்டுதான் செல்கின்றது. ஏனென்றால் பலர் சுயநலமாக இருக்கின்றார்கள். பணம் அனைத்தையும் செய்யும், பணம் இல்லை என்றால் எதற்கும் பலனில்லை என்று நினைக்கின்றார்கள். பணத்திற்கு தவிர வேறு எதற்கும் அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆகவேதான் பலவிதமான பிரச்சனைகள், குழப்பங்கள் உருவாகின்றன. வாருங்கள், இந்த உலகாய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு பிரபுவை சந்தித்து உண்மையான சுகத்தை நாம் அனுபவம் செய்வோம். இந்த சுகம் ஒருமுறைதான் கிடைக்கின்றது. ஆகவே வியக்த பாவனையை நாம் விட்டுவிட வேண்டும். பலர் வெளிநோக்கு முகம் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் ஒருபொழுதும் அவ்வியக்தமாக முடியாது. நாம் வியக்த பாவனையிலிருந்து விடுபட்டு, வீணான வெளிப்புற விஷயங்களிலிருந்து விடுபட்டு, வியக்த் வியர்த்து இவை இரண்டும் தான் இன்று முழு உலகத்திலும் நிரம்பி இருக்கின்றது. யார் வியர்த்தத்தில் இருக்கின்றார்களோ அவர்கள் வியக்தத்தில் தான் இருப்பார்கள். வியர்த்தத்திலிருந்து விடுபட்டு, அதாவது வீணான விஷயங்களிலிருந்து விடுபட்டு அசரீரியாக கூடிய அபியாசத்தை யார் செய்கின்றார்களோ அவர்கள் அவ்வியக்த ஸ்திதியை அனுபவம் செய்வார்கள். பாபாவின் மகா வாக்கியத்தை நாம் கேட்கின்றோம். அதில் பாபா கூறியிருக்கின்றார், மிகப்பெரிய குறிக்கோள், மிக கடினமான முயற்சி எதுவென்றால் ஆத்மீக திருஷ்டியில் அனைவரையும் பார்ப்பதுதான். அனைவரும் ஆத்மாக்கள் என்ற ஸ்திதியில் ஸ்திரமாக நிலைத்து விடுங்கள். இந்த அபியாசத்தை செய்யும் பொழுது சம்பூர்ண பாவனமாகி அவ்வியக்த ஸ்திதியை அனுபவம் செய்வோம். அவ்வியக்த ஸ்திதி மிகப்பெரிய உதவிகளை நமக்கு செய்யும். நாம் ஒரு லட்சியத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். என்னவென்றால் அவ்வியக்தமாக வேண்டும் என்று, அதாவது அவ்வியக்த ஸ்திதியில் நிலைத்திருக்க வேண்டும் என்று. அவ்வியக்த ஸ்திதியில் இருக்கும் பொழுது முழு உலகத்திற்கும் நன்மை ஏற்படும், அனைவருக்கும் வெளிச்சம் கிடைக்கும். லைட் ஹவுஸாக இருப்போம், அடைக்கலம் தரக்கூடிய வள்ளலாக இருப்போம், அனைவருக்கும் முக்தியை வழங்கக்கூடிய வள்ளலாக இருப்போம், வரங்களை வழங்கக்கூடிய வள்ளலாகி விடுவோம். ஆகவே இந்த விஷயத்தின் மீது முழு கவனம் கொடுங்கள் மற்றும் நம்முடைய லட்சியத்தை உறுதியாக்கிக் கொள்ள வேண்டும். லட்சியத்தில் தளர்வு ஏற்பட்டால் மனிதர்கள் எதையும் செய்ய முடியாது. உயர்ந்த லட்சியத்தை உருவாக்குவோம். என்னவென்றால் நம்முடைய யோகத்தின் சார்ட்டை அதிகரிப்போம். நம்முடைய குறிக்கோளை அடைய வேண்டும்.
இந்த மார்க்கத்தில் நாம் நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இதிலிருந்து ஒருபொழுதும் பின்னோக்கி வரக்கூடாது. யார் சக்திசாலியாக இருக்கின்றார்களோ, புத்திசாலியாக இருக்கின்றார்களோ அவர்கள் கண்டிப்பாக சிந்தனை செய்வார்கள். எந்த மார்க்கத்தை நாம் தேர்ந்தெடுத்தோமோ அதில் நாம் சென்று கொண்டே இருக்க வேண்டும். நடந்து செல்லக்கூடாது, வேகமாக ஓட வேண்டும். குறிக்கோளை அடையும் வரை ஓடிக்கொண்டே இருப்போம். நம்முடைய குறிக்கோள் நம்மை அழைத்துக் கொண்டே இருக்கின்றது. நம்முடைய யோகத்தின் சார்ட்டை நான்கு மணி நேரத்திற்கு மேலே அதிகமாக உயர்த்துங்கள். யார் அவ்யக்தம் ஆக வேண்டும் என்ற சிரேஷ்ட ஆசையை வைத்திருக்கின்றார்களோ, யார் இதனுடைய மகத்துவத்தை புரிந்திருக்கின்றார்களோ, அப்படியென்றால் நீங்கள் எட்டு மணி நேரம் வரை உங்களுடைய யோகத்தின் சார்ட்டை அதிகரியுங்கள். இதுவரையிலும் பலர் புரிந்து கொள்வதில்லை. எட்டு மணி நேரம் எப்படி அமர்ந்து யோகம் செய்வது என்று சிந்திக்கின்றார்கள். கர்மயோகியாக இருக்க தெரிவதில்லை. அதிகாலை மற்றும் மாலை நேரத்தில் அமர்ந்து யோகம் செய்வது பரம அவசியமாகும். மற்ற நேரங்களில் நீங்கள் கர்ம யோகியாக இருங்கள். கர்மத்தின் பிரபாவத்திலிருந்து விடுபட்டு இருங்கள். இதுதான் நம்முடைய சர்வ சிரேஷ்டமான ஸ்திதியாகும். கர்மத்தை செய்யுங்கள். எப்படிப்பட்ட வேலை உங்களுக்கு கிடைத்தாலும் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். லேசாக இருக்கக்கூடிய அபியாசத்தை மேற்கொள்ளுங்கள். செய்பவர் செய்விக்கக்கூடிய பாபா சர்வசக்திவான் நமக்கு உடன் இருந்து கொண்டு அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய சக்திகளும் நமக்குள் நிரம்பி இருக்கின்றது, இணைந்திருக்கின்றது. அவருடைய சக்திகள் தான் நம்முடன் சேர்ந்து அனைத்து சேவைகளையும் செய்து கொண்டிருக்கின்றது என்ற நஷாவில் நிலைத்திருங்கள். மிகப்பெரிய காரியங்களும் சகஜமாக நடைபெறும். டென்ஷனில் வரமாட்டீர்கள். டென்ஷனில் வருவது விரைவாக துக்கத்தை அனுபவம் செய்வது. இப்படிப்பட்ட சன்ஸ்காரங்கள் ஒருபொழுதும் நம்மிடமிருந்து வெளிப்படக்கூடாது. அழகான ஒரு லட்சியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அது என்னவென்றால், உங்களுக்கு சார்ட் வந்து கொண்டிருக்கும், அதை நீங்கள் பின்பற்றி நடங்கள். நேரம் வருவதற்கு முன்பாகவே நாம் உறுதியாக மாறிவிட வேண்டும். அப்பொழுதுதான் சமயத்தை நாம் எதிர்கொள்ள முடியும் மற்றும் சமயத்தின்படி மகா காரியங்களை செய்ய முடியும். நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் வரக்கூடிய காலம் எப்படி இருக்கும் என்று. சொர்க்கம் ஸ்தாபனை ஆவதற்கு முன்பாக இந்த காரு இருள் எப்படி அகலும் என்று உங்களுக்கு தெரியும். அப்பொழுது மனிதனின் நிலை என்னவாகும்? பகவானின் மகா வாக்கியத்தை கூறுகின்றேன். நான் உங்களுக்கு பயத்தை உருவாக்குவதற்காக கூறவில்லை. மனிதர்கள் தானியங்களைப் போன்று கசக்கி பிழிந்து சக்கையாகி விடுவார்கள். அப்படிப்பட்ட விநாசத்தை பார்ப்பீர்கள். ஆகவே அதற்கு முன்பாக நம்மை நாம் உறுதியாக மாற்றிக்கொள்வோம். அவ்விக்த நிலையில் நிலைத்திருங்கள். மகானாக தங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். சோமானி நிலைத்திருங்கள். அப்பொழுதுதான் நாம் மகான் காரியங்களை செய்ய முடியும். ஓம் சாந்தி.